வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் பெருந்தொகை போதைப் பொருள் மீட்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சுவிஸ் ரோமாண்டி மற்றும் டிசினோ போலீசாருக்கு புதிய சீருடை. கைஸ் நகரில் வீட்டுக் கொள்ளை, பல ஆயிரம் பிராங்க் மதிப்புள்ள பொருட்கள் திருட்டு. ஜெனீவாவில் ஒன்பது தசம் ஐந்து ஒன்று கேரட் நீல வைரம் இருபத்தி ஐந்து மில்லியன் டாலருக்கு விற்பனை. இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்து வரை சூரிச் மாநில மக்கள் தொகை மெதுவாக அதிகரிக்கும் என கணிப்பு. சுவிட்சர்லாந்தில் நூற்று எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிய பிரிட்டன் இளைஞர் கைது.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆர்கே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கைஸ் நகரில் நவம்பர் பத்தாம் திகதி திங்கட்கிழமை அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு தனி வீட்டில் புகுந்து கொள்ளை அடித்துள்ளனர். சம்பவம் வீட்டின் உரிமையாளர்கள் வெளியே சென்றிருந்த நேரத்தில் நடந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் தகவலின்படி குற்றவாளிகள் பகல் நேரத்தில் ஒரு ஜன்னலை அறியப்படாத கருவி ஒன்றின் உதவியால் உடைத்து வீட்டுக்குள் நுழைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் வீட்டு அறைகள் முழுவதையும் சோதனை செய்து மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். கொள்ளையர்கள் யாரும் பார்க்காமல் அமைதியாக வீட்டை விட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் எவரும் ஏதாவது சத்தம் அல்லது சந்தேகமான எதையும் கவனிக்கவில்லை என போலீசுக்கு தெரிவித்துள்ளனர். வீட்டில் ஏற்பட்ட பொருட்சேதமும் திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பும் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்க் என கணக்கிடப்பட்டுள்ளது.
இதுவரை குற்றவாளிகள் பற்றிய எந்த தெளிவான தகவலும் கிடைக்கவில்லை. கைஸ் காவல்துறை தற்போது சம்பவம் தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. அருகிலுள்ள வீடுகளின் பாதுகாப்பு கேமராக்களில் இருந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்குமா எனவும் அவர்கள் பரிசோதனை செய்து வருகின்றனர். சமீப மாதங்களில் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் பகல் நேர வீட்டுக் கொள்ளைகள் அதிகரித்துள்ளன. இதனால் போலீஸ் பொதுமக்களுக்கு வீடுகளை நீண்ட நேரம் காலியாக விடும் போது கதவுகள் மற்றும் ஜன்னல்களை பாதுகாப்பாக பூட்டிக் கொள்ளவும், சந்தேகமான நபர்கள் காணப்பட்டால் உடனே தகவல் அளிக்கவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிக் கண்டோனில் உணவு வீணாவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஃபுட் சேவ் சூரிச் என்ற புதிய திட்டம் தொடங்கப்படவுள்ளது. இந்த முயற்சியை சூரிச் கண்டோன், சூரிச் மற்றும் விண்டத்தூர் நகராட்சிகள் மேலும் ரஃப்நெட் அமைப்பும் இணைந்து முன்னெடுக்கின்றன. திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்படவுள்ளது. அத்தோடு உணவகங்கள் மற்றும் உணவு வழங்கும் நிறுவனங்கள் இதற்கான பதிவு செயல்முறையை ஏற்கனவே தொடங்கலாம் எனவும் கண்டோன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திட்டத்தின்படி பங்கேற்கும் நிறுவனங்களில் தவிர்க்கக்கூடிய உணவு வீணாகும் அளவு இரண்டு முறை தலா நான்கு வார காலத்துக்கு விரிவாக பதிவு செய்யப்படும். இந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு உணவகங்கள் மெனுவில் மாற்றங்கள் செய்வது, கொள்முதல் முறைகளை சரி செய்வது போன்ற நடைமுறைகளை உருவாக்கவிருக்கின்றன. இதற்கான ஆலோசனைகளையும் நிபுணர்கள் வழங்குவார்கள். சூரிச் கண்டோனில் மட்டும் ஆண்டுக்கு சுமார் நாற்பதாயிரம் டன் உணவு உணவகங்களில் இருந்து வீணாகி வருகிறது. இதற்கு காரணமாக அதிகளவில் பொருட்கள் வாங்கப்படுவது, மிகப்பெரிய அளவிலான பரிமாறல்கள் மற்றும் உணவுகளில் மீதமுள்ள பொருட்கள் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. இந்த வீணான உணவு சுவிட்சர்லாந்தில் உணவு உற்பத்தியால் ஏற்படும் மொத்த சுற்றுச்சூழல் பாதிப்பில் சுமார் பதினான்கு வீத பங்கை வகிக்கிறது. ஆய்வுகளின்படி தவிர்க்கக்கூடிய ஒவ்வொரு கிலோ உணவு வீணாவதும் சராசரியாக இருபத்து நான்கு சுவிஸ் பிராங்க் செலவாகிறது. சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் ஒரு உணவகம் முப்பது முதல் அறுபது சதவீதம் வரை உணவு வீணாவதை குறைக்க முடியும் என்று அறிக்கை தெரிவிக்கிறது. சூரிச் மாநில அரசு இந்த திட்டத்தின் மூலம் உணவகங்கள் பொருளாதார ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் நீடித்த வளர்ச்சி அடைய உதவுவதே இலக்கு என்று விளக்கியுள்ளது. உணவு வீணாவதை குறைப்பது, பொருட்களின் நுகர்வு, உணவு உற்பத்தி மற்றும் கழிவுப் பொருள் மேலாண்மை போன்ற துறைகளிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜெனீவாவில் நடைபெற்ற கிறிஸ்டிஸ் ஏலத்தில் தி மெலன் ப்ளூ எனப்படும் ஒன்பது தசம் ஐந்து ஒன்று கேரட் எடையுள்ள அரிய நீல வைரம் இரண்டு தசம் ஐந்து ஐந்து கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் விற்கப்பட்டுள்ளது. மிக தூய்மையான மற்றும் அரிதான நிறத்தன்மை கொண்ட இந்த வைரத்தின் விலை ஆரம்பத்தில் கணிக்கப்பட்ட இருபது முதல் முப்பது மில்லியன் டாலர் மதிப்புக்குள் அமைந்ததென்று கிறிஸ்டிஸ் தெரிவித்துள்ளது. கிறிஸ்டிஸ் நகைத்துறையின் சர்வதேச இயக்குனர் ராகுல் கதகியா கூறுகையில், இந்த வைரம் உலகில் ஏலத்தில் விற்கப்பட்ட மிகவும் அழகான வண்ண வைரங்களில் ஒன்றாகும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வைரம் முன்பு சோயி டயமண்ட் என்ற பெயரில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நியூயார்க் நகரில் நடைபெற்ற சோத்பீஸ் ஏலத்தில் முப்பத்தி இரண்டு தசம் ஆறு மில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டு அப்போது நீல வைரங்களுக்கான உலக சாதனை ஏற்படுத்தியது. பின்னர் இது மோதிரத்துக்கு பதிலாக பெண்டன்ட் ஆக வடிவமைக்கப்பட்டது. தி மெலன் ப்ளூ வைரத்துக்கு பெயர் பெற்றவர் அமெரிக்க தாவரவியல் நிபுணர், தன்னார்வ தொண்டு செயற்பாட்டாளர் மற்றும் கலை சேகரிப்பாளர் ரசல் லம்பர்ட் மெலன் ஆவார். பொதுவாக பனி மெலன் என்று அறியப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியின் வேண்டுகோளின் பேரில் ஒயிட் ஹவுஸில் ரோஜா தோட்டத்தை மறுவடிவம் செய்ததற்காகவும் பிரபலமானவர். கிறிஸ்டிஸ் நிறுவனம் இதற்கு முன் விற்ற மிக உயர்ந்த விலை மதிப்புடைய நீல வைரம் ஓபன்ஹைமர் ப்ளூ ஆகும். பதினான்கு தசம் ஆறு இரண்டு கரட் எடையுள்ள அந்த வைரம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெனீவாவில் ஐம்பத்து ஏழு தசம் ஐந்து மில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டு இன்று வரை ஒரு உலக சாதனையாக திகழ்கிறது. இந்த அரிய மெலன் ப்ளூ வைரத்தின் விற்பனை உலகளாவிய அரிய நகைச் சந்தையில் நீல வைரங்களுக்கான எதிரொலியை மீண்டும் தூண்டியுள்ளது. சூரிச் மாநில காவல்துறை ரோம்லாங் பகுதியில் உள்ள ஒரு கார் கரேஜில் புகுந்து திருட முயன்ற நாற்பத்தி ஐந்து வயது நபரை செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்துள்ளது. திங்கட்கிழமை நள்ளிரவு கடந்த சில நிமிடங்களுக்குள் சூரிச் மாநில காவல்துறையின் அவசர நிலையத்துக்கு ஓர் அழைப்பு வந்தது. அதில் ஒரு நபர் கரேஜில் நுழைந்து காரை திருட முயற்சிக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டது. தகவலை தொடர்ந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறை ரோந்து குழுக்கள் அங்கு சென்றபோது குற்றவாளி ஏற்கனவே தப்பிச் சென்று கொண்டிருந்தார். காவல்துறை உடனடியாக தேடுதல் நடவடிக்கையை தொடங்கி சில நிமிடங்களுக்குள் சந்தேக நபரை பிடித்து கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஆண் என காவல்துறை தெரிவித்துள்ளது. அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. விசாரணை முடிவடைந்ததும் விண்டத்தூர் ஒடர்லாந்து மண்டல வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அவர் ஒப்படைக்கப்படுவார். சூரிச் மாநிலத்தின் நீதியியல் ஆய்வு நிறுவனம் சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரித்துள்ளது. அவர் தனியாக செயல்பட்டாரா அல்லது இதே போன்ற மற்ற திருட்டுகளில் ஈடுபட்டாரா என்பது குறித்து காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக கார் தொடர்பான திருட்டுகள் அதிகரித்து வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மக்கள் எச்சரிக்கையோடு இருக்கவும் சந்தேகமான இயக்கங்களை உடனடியாக புகார் அளிக்கவும் கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநில மக்கள் தொகை இரண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் தொடர்ந்து அதிகரிக்கும் என்றாலும் அதன் வளர்ச்சி வீதம் முந்தைய காலத்தை விட மந்தமாக இருக்கும் என்று மாநில புள்ளி விவரத்துறை புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையின்படி சூரிச் மாநிலத்தில் மக்கள் தொகை வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக வெளிநாடுகளில் இருந்து நடைபெறும் குடியேற்றம் தொடர்ந்து விளங்கும். எனினும் நீண்ட காலத்தில் வெளிநாட்டு குடியேற்றத்தின் அளவு சிறிதளவு குறையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அமைப்பு மூன்று சாத்தியமான வளர்ச்சி நிலைகளை கணித்துள்ளது. நடுத்தர நிலையின்படி இரண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் சூரிச் மாநில மக்கள் தொகை சுமார் பத்தொன்பது லட்சம் ஆகும். குறைந்த வளர்ச்சி நிலை ஏற்படும் பட்சத்தில் அது பதினேழு லட்சம் வரை மட்டுமே உயரும். வேகமான வளர்ச்சி நிலை உருவானால் இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் தொகையை அடையக்கூடும் எனவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மாநிலத்திலிருந்து பிற மாநிலங்களுக்கு இடம்பெயரும் மக்கள் எண்ணிக்கை எதிர்காலத்தில் சிறிதளவு அதிகரிக்கும் என்றும் புள்ளி விவர அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல பிறப்புகளும் இறப்புகளும் இடையிலான வித்தியாசம் மாநில மக்கள் தொகை வளர்ச்சிக்கு மிகச்சிறிய அளவு மட்டுமே பங்களிக்கிறது என்றும் எதிர்காலத்தில் அதுவும் மேலும் குறையும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில தசாப்தங்களில் சூரிச் மாநில மக்கள் தொகை முதியோரின் எண்ணிக்கையில் அதிகரிப்பை சந்திக்கும். இதன் பொருள் வேலை வயது மக்களோடு ஒப்பிடும்போது ஓய்வு பெற்றோரின் வீதம் வேகமாக உயரும் என்பதாகும். இந்த முதிர்ச்சி நிலை குறிப்பாக ஓபர்லாந்து மற்றும் குனோலௌராம் போன்ற கிராம பகுதிகளில் தெளிவாக காணப்படும் என்று அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓபர்லாந்து, வைன்லாந்து மற்றும் ஃபெவன்லென்சீஸ் பகுதிகளில் மக்களின் சராசரி வயது நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது மாநில சராசரி நாற்பத்தி நான்கு தசம் எட்டு ஆண்டுகளை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாகும். அதே சமயம் சூரிச் நகரம் மாநிலத்தில் இளைய வயது மக்கள் தொகையை கொண்ட பகுதியாக தொடரும். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மையமாக விளங்கும் சூரிச் மாநிலம் வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றால் வெளிநாட்டு குடியேற்றத்தை தொடர்ந்து ஈர்த்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் மக்கள் தொகையின் முதிர்ச்சி மற்றும் இயல்பான பிறப்பு வீத குறைவு எதிர்கால சமூக மற்றும் பொருளாதார திட்டமிடலுக்கு முக்கிய சவாலாக இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிட்சர்லாந்தின் ஹேகிங்கன் பகுதியில் உள்ள ஏ ஒன் அதிவேக நெடுஞ்சாலையில் நூறு கிலோமீட்டர் வேக வரம்புள்ள பகுதியில் நூற்று எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டிய இருபத்தி ஒரு வயது பிரிட்டன் நாட்டு இளைஞர் காவல்துறையால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். சோலத்தூன் மாநில காவல்துறை இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கையில், இளைஞரின் வாகன வேகத்தில் சட்டப்படி வழங்கப்பட்ட சகிப்பு வரம்பு கழித்த பின்னரும் எண்பது கிலோமீட்டர் வேக மீறல் உறுதியாக பதிவாகியுள்ளது. இதனால் அவர் மீது பெருமளவிலான வேக மீறல் குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறை அவரது ஓட்டுநர் உரிமத்தை உடனடியாக ரத்து செய்துள்ளது. இளைஞர் தற்போது நீதித்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் வேக கட்டுப்பாடுகளை மீறுவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. குறிப்பாக எண்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட வேக மீறல் சம்பவங்கள் ரோசா எனப்படும் சட்டத்தின் கீழாக வெறித்தனமான ஓட்டுநர் குற்றம் என பார்க்கப்படுகிறது. இதற்கான தண்டனையில் நீண்டகால ஓட்டுநர் உரிமை ரத்து, பெரிய அளவிலான அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் வழங்கப்படலாம். சுவிட்சர்லாந்து காவல்துறை அதிவேக ஓட்டம் தொடர்பான கண்காணிப்புகளை கடந்த சில ஆண்டுகளாக கடுமையாக்கி வருவதாகவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் சாலைகளில் மின்னணு கண்காணிப்பு சாதனங்கள் பெருமளவில் நிறுவப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ரோமண்டி பிரதேசமும் டிசினோ மாநிலமும் சேர்ந்த காவல்துறை மற்றும் ஜெண்டர்மெரி அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் புதிய கேஇபி எனப்படும் சீருடையை படிப்படியாக பயன்படுத்த தொடங்க உள்ளனர். இந்த சீருடை தற்போது சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான காவல்துறைகளால் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் செலவு குறைப்பு நோக்கில் புதிய சீருடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை மூன்று கட்டங்களாக மாற்றப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது சி எல் சி பி சி எனப்படும் லத்தீன் காவல்துறை மாநாட்டின் ஒருங்கிணைப்பில் நடைபெறும். புதிய கேஇபி சீருடை திட்டம் யூனிமேட்டோஸ் எனப்படும் இணைந்த காவல்துறை அமைப்பின் கீழ் லத்தீன் மாநிலங்களான Fribourg, Geneva, Jura, Neuchatel, Vaud, Valais மற்றும் டிசினோ மாநிலங்களுக்காக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று லத்தீன் நீதித்துறை மற்றும் காவல்துறை அமைச்சர்கள் மாநாட்டின் ஒப்புதலோடு நடைமுறைக்கு வந்தது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஒன்றிணைந்த சீருடையை பயன்படுத்த தொடங்கிய பிற சுவிஸ் காவல்துறை அமைப்புகளோடு இம்மாநிலங்களும் இணைகின்றன. கேஇபி திட்டத்தின் முக்கிய நோக்கம் நாடு முழுவதும் காவல்துறையினருக்கான ஒரே மாதிரியான தோற்றத்தை உருவாக்குவதாகும். சீருடை தயாரிப்பு மற்றும் வாங்குதல் செலவை குறைப்பது, மேலும் பொருட்கள் விநியோக மேலாண்மையை ஒருங்கிணைப்பதே ஆகும். இந்த நிர்வாக பணிகள் பேர்ன் மற்றும் சூரிச் மாநில காவல்துறைகளின் ஒருங்கிணைப்பில் நடைபெறும். ஒவ்வொரு மாநில காவல்துறையும் தங்களது தனித்துவ அடையாளத்தை காக்கும் வகையில் சீருடைகளில் மாநில சின்னங்கள், பதக்கங்கள் மற்றும் அடையாள விலாசங்கள் இடம்பெறும். புதிய சீருடைகள் காவல்துறை அதிகாரிகளின் தினசரி பணி தேவைகளுக்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. காவல்துறை அதிகாரிகள் நீல நிற சீருடை அணிவார்கள். பொது பாதுகாப்பு உதவியாளர்கள் மற்றும் ஆதரவு பணியாளர்கள் சாம்பல் நிற சீருடையில் இருப்பார்கள். இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் காவல்துறையில் நீண்ட கால ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்தும் முக்கிய முயற்சியாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சமீபத்திய கூட்டாட்சி புள்ளிவிவரங்களின்படி நாட்டின் சிறைகள் தற்போது நிரம்பியுள்ளன. ஆனால் உண்மையான குற்றவாளிகளால் அல்ல, மாறாக அபராதத்தை செலுத்த முடியாதவர்களால் பெருமளவில் நிரம்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புள்ளிவிவரங்களின்படி சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தண்டனைக்காக அல்ல, வெறும் அபராதம் செலுத்தாதற்காகவே சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நாடு முழுவதும் ஒன்பதாயிரத்து முப்பது பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சுமார் ஐந்தாயிரம் பேர் அபராதம் செலுத்தாததால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலான வழக்குகள் பொது போக்குவரத்து கட்டண தவிர்ப்புகள் போன்ற சிறிய குற்றங்களுக்காக விதிக்கப்பட்ட அபராதங்களாகும். இத்தகைய குறுகிய கால சிறை தண்டனைகள் வரி செலுத்தும் குடிமக்களுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளன. ஒருவரை ஒரு நாளுக்கு சிறையில் வைப்பதற்கான செலவு சுமார் இருநூறு சுவிஸ் பிராங்க் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அரசின் ஆண்டு தொகை செலவுகள் கணிசமாக உயரும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் தற்போது புதிய சட்ட முன்மொழிவு ஒன்றை விவாதித்து வருகிறது. அதன்படி அபராதம் செலுத்த முடியாதவர்களை சிறையில் அடைப்பதற்கு பதிலாக சமூக சேவை மூலம் தண்டனை நிறைவேற்றும் வழிமுறை அறிமுகப்படுத்தப்படலாம். கூட்டாட்சி கவுன்சில் இதனை ஆதரித்து சமூக சேவை முறைமையை நடைமுறைப்படுத்துவது சிறைகளின் நெரிசலை குறைத்து அரசின் செலவுகளை பெருமளவில் சேமிக்கும் என்று தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் அபராத சிறை எனப்படும் இந்த நடைமுறை பல ஆண்டுகளாக விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. நிபுணர்கள் சிறிய அளவிலான அபராதங்களை செலுத்த முடியாத ஏழை மற்றும் சமூக ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறுகின்றனர். சமூக சேவை முறைமை அதே சமயம் குற்றத்தின் அளவுக்கு ஏற்ற தண்டனையாகவும் சமூகத்துக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று சட்ட வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாநிலத்தில் அரசு செலவு குறைப்பு திட்டத்துக்கு எதிராக ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் தெருக்களில் இறங்கி போராட்டம் நடத்தினர். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆசிரியர்கள், சுகாதார ஊழியர்கள் மற்றும் சமூக சேவை துறை பணியாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஊதிய தடை, ஓய்வூதிய குறைப்பு மற்றும் பணியாளர் பற்றாக்குறை ஆகியவற்றுக்கு எதிராக தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தினர். மாநில அரசு தற்போது சுமார் எழுநூற்று நாற்பது மில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவை குறைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. ஆனால் ஊழியர் சங்கங்கள் இதை கடுமையாக எதிர்த்து வருகின்றன. அவர்கள் கூறுகையில், இத்திட்டம் அரசின் நிதிச்சுமையை குறைப்பதற்காக அல்ல, பணியாளர்களின் ஊதியங்களையும் நலன்களையும் பலியிடுவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என வலியுறுத்தினர். மேலும் பணியாளர் பற்றாக்குறையால் சுகாதார மற்றும் கல்வித்துறைகள் ஏற்கனவே கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட கல்வி மற்றும் சுகாதார சங்கங்கள் அரசு தங்களது கோரிக்கைகளுக்கு நேரடி பதில் அளிக்காவிட்டால் எதிர்ப்பை மேலும் தீவிரப்படுத்துவதாக எச்சரித்துள்ளன. இதன்படி டிசம்பர் பதினோராம் திகதி அரை நாள் வேலைநிறுத்தம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா மாநிலத்தில் கடந்த சில ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வு தாமதிக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் பொருளாதார சவால்கள் மற்றும் பணியாளர் குறைபாடு காரணமாக பணிச்சுமை அதிகரித்துள்ளதாக பல தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. நிபுணர்கள் கூறுகையில், சுவிட்சர்லாந்தின் முக்கிய நிர்வாக மையமாக விளங்கும் ஜெனீவாவில் இத்தகைய வேலை நிறுத்தங்கள் நீண்ட காலம் நீடித்தால் பொதுச் சேவைகளிலும் நிர்வாகத்திலும் பெரும் பாதிப்பு ஏற்படும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் விமான நிலையத்தில் அமெரிக்காவிலிருந்து கொண்டுவரப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருட்கள் சுங்கத்திணைக்கள அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேகத்துக்கிடமான சுமைகளை சோதனைக்குட்படுத்தியதில் நூற்று நாற்பத்தி நான்கு பொதிகள் பரிசோதிக்கப்பட்டன. இதில் முப்பது பெட்டிகளில் ஹாஷிஸ் எனப்படும் நூற்று இருபத்தெட்டு கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டன. அதிகாரிகள் போலீஸ் மோப்ப நாயின் உதவியோடு போதைப் பொருட்கள் அடங்கிய பெட்டிகளை துல்லியமாக கண்டுபிடித்தனர் என்று தெரிவித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் சூரிச் கண்டோன் காவல்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான கட்டுப்பாடுகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்துள்ளனர். சுவிட்சர்லாந்து விமான நிலையங்களில் போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகள் குறைவாக இல்லை. இதுபோன்ற மீட்புகள் நாட்டின் போதைப்பொருள் ஒழிப்பு முயற்சிகளுக்கு முக்கிய முன்னோடியாக விளங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.